வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது இந்த ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிட நேரத்திற்கு சிம்மத்தில் புதன் வக்ர நிலையில், அதாவது பின்னடைவில் இருக்கிறார். இதில் மகரம், கும்பம், மீனம் ராசிகளின் சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் விரிவாக பார்ப்போம். புதன் பகவான் சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் ஒரு கிரகமாக அறியப்படுகிறார். புதன் கிரகம் மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாகவும் விளங்குகிறார். மற்றும் ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் புதன் பகவான் ஞானத்தையும் புத்திசாலித்தனத்தையும் வாரி வழங்குகிறார் என்று நம்பலாம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ஒருவரின் ஜாதகத்தில் புதன் பாதகமாக அமைந்தால் அவரின் நரம்பு மண்டலம், தோல் தொடர்பான பிரச்சனைகள், காது மற்றும் நுரையீரல் தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் உருவாகி அந்த ஜாதகரை துன்புறுத்தும் என்று சோதனை நூல்கள் கூறுகின்றன. இந்த ராசிகளில் புதனின் அதிபதியாக வரக்கூடிய ராசி கன்னி மற்றும் மிதுனமாக இருக்கிறது. மீனத்தில் இவர் தனது பலவீனத்தை இழந்து செல்வாக்கியம் இழந்து அங்கு பகை கொள்கிறார். மிதுனம் மற்றும் கன்னிராசியில் புதன் இருந்தால் அந்த ஜாதகர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். மேலும் அவர்கள் செய்யும் தொழிலிலும் வேலையிலும் வியாபாரத்திலும் லாபத்தை பெறுவதில் வெற்றி பெறுவார்கள். மற்றும் அவர்கள் தங்களின் போட்டியாளர்களுக்கு நல்லதொரு சவாலை தந்து வெற்றி பெறுவார்கள் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. ஆகவே இந்த பதிவு சிறப்பு பதிவில் மேற்கூறிய ராசிகளை பற்றி விரிவாக பார்ப்போம். மகரம். மகர ராசி மக்களுக்கு புதன் ஆறாவது மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி மற்றும் தற்சமயம் பிற்போக்கு இயக்கத்தில் எட்டாவது வீட்டை ஆக்கிரமித்துள்ளார். இதன் காரணமாக சிம்மத்தில் இந்த புதன் வக்ர காலத்தில் மகர ராசி மக்கள் தடைகளையும் சோகமான தருணங்களையும் சில நேரங்களில் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் வேலையில் நல்ல வாய்ப்புகளை சில நேரங்களில் இழக்க நேரிடலாம். அது உங்களின் கவனக்குறைவால் ஏற்படக்கூடியது. இது உங்களின் மனதை தொந்தரவு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. பண ரீதியாக சிம்மத்தில் இந்த புதன் பின்வாங்குவது உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வராது. காரணம், நிதி இழப்புக்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த நேரத்தில் இருக்கும்.
வணிகம் மற்றும் தொழில் வேலை பக்கத்தில் பார்க்கும்போது நீங்கள் எதிர்பாராத சூழலில் சில இழப்புகளை சந்திக்கும் சூழல் இருக்கிறது. இது உங்களை மேலும் வருத்தமடைய செய்யும். உங்கள் துணையுடன் பாசத்திலும் அன்பிலும் சில சோகமான தருணங்களை சந்திப்பீர்கள். அதனால் தேவையற்ற வாக்குவாதங்களை நீங்கள் உருவாக்கலாம். அதனால் துன்பம் அடைவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பெரும்பாலும் நல்லதொரு ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் உங்களை உணவுகளை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது அதில் உண்மைத்தன்மை ஆராய்ந்து உண்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதனால் நீங்கள் நம்பிக்கையுடன் தங்களுடைய ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய சூழல் இருக்கிறது. சனிக்கிழமை அன்று சிவாவிஷ்ணு கோயில் சென்று வருவது உங்களுக்கு மிகவும் நலம் வாய்ந்ததாக இருக்கும். மற்றும் உங்களால் முடிந்த உதவிகளை முடவர்களுக்கு செய்வது மிகுந்த நலம் பயக்கும். அடுத்து கும்பம். கும்பராசி மக்களுக்கு புதன் ஐந்து மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். மற்றும் இவர் தற்போது பிற்போக்கு இயக்கத்தில் ஏழாவது வீட்டை ஆக்கிரமித்துள்ளார். இதன் காரணமாக இந்த நேரத்தில் உங்கள் நண்பருடன் குறைவான சாதகமான தருணங்களையும் பலனற்ற தருணங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் அதிக மன அழுத்தம் காரணமாக நீங்கள் உங்கள் தொழிலும் வியாபாரத்திலும் வேலையிலும் சில பிழைகள் செய்யலாம். அது உங்களை பின்னுக்கு கொண்டு செல்லும். பணம் வருமானத்தில் நீங்கள் ஆதாயம் மற்றும் செலவுகள் இரண்டையும் சந்திப்பீர்கள். இருப்பினும் சில பயணத்தின் மூலம் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். ஆகவே சற்று கவனமுடன் உங்கள் பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். தொழில் ரீதியாக நீங்கள் பயணம் செய்து நல்ல லாபத்தை பெறுவீர்கள். வியாபாரத்தின் இந்த வெற்றி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தங்களின் உறவை பொறுத்தவரை தங்களின் துணையுடன் குறைவான இனிமையான தருணங்களை நீங்கள் இந்த நேரத்தை சந்திக்க நேரிடலாம். மற்றும் தேவையற்ற ஈகோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். சற்று குடும்பத்தில் கவனமாகவும் பிரச்சனைகளை கையாளவும் அமைதியாக செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். தங்களின் ஆரோக்கியத்தையும் அத்துடன் நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். புதன்கிழமை அன்று விநாயகரை வணங்கி அவருக்கு தேன் அபிஷேகம் செய்யுங்கள். யாவும் நலமாகும். அடுத்து மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசி மக்களுக்கு புதன் நான்காவது மற்றும் ஏழாவது வீட்டின் அதிபதியாகி தற்சமயம் பிற்போக்கு இயக்கத்தில் ஆறாவது வீடான சிம்மத்தை அவர் ஆட்சியில் இருக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் குடும்பம் மற்றும் உங்கள் நண்பருடன் பிரச்சனைகளை சில நேரங்களில் சந்திப்பீர்கள்.
தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் வேலை அழுத்தம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும் என்பதால் உங்கள் முடிவுகளை சற்று சிந்தித்து எடுக்க வேண்டும். இல்லையே அந்த முடிவுகள் யாவும் உங்களுக்கு தவறாக மாறி உங்களுக்கு எதிராக நிற்கும். சிம்மத்தில் இந்த புதனின் வக்ர நேரத்தில் அதிக வருமானம் ஈட்டுவதற்கான சில வாய்ப்புகளுடன் பணத்தின் முன்னணியில் ஏற்றத்தாழ்வுகளை நீங்கள் சந்திக்கலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு அதிக போட்டி மற்றும் அந்த போட்டியால் லாபம் குறைவதை நீங்கள் காண்பீர்கள். தங்களின் உறவை பொறுத்தவரை நல்லெண்ணம் இல்லாததால் உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை உங்களால் அனுபவிக்க முடியாமல் போகலாம். ஆகவே சற்று குடும்பத்தில் நேர்மையுடன் இருப்பது உங்களுக்கு அழகாகும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சில தோல் தொடர்பான பிரச்சனைகள், எரிச்சல், காயங்கள் ஏற்படலாம். இது இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியின் மற்றும் ஆரோக்கியத்தின் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு உங்கள் திறமையை குறைக்கும் மற்றும் சில துன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. வாரந்தோறும் வியாழன் கிரகத்திற்கு மூக்கடலை நிவேதனம் செய்து அவரது ஆசியை பெறுங்கள் மற்றும் உங்கள் குடும்ப மூத்தோர்களை பாதம் தொட்டி வணங்கி அவர்கள் ஆசி பெறுவது மிகவும் நலமாக இருக்கும். புதனின் வக்ர நிலையின் போது மேற்கூறிய அந்த மூன்று ராசி மக்களும் தங்களுக்கு உரிய முக்கிய முடிவுகளை எடுப்பதையோ அல்லது முக்கியமான ஆவணங்கள் கையெழுத்திடுவதையோ தவிர்க்க வேண்டும். மற்றும் மற்றவருடன் துணையுடனோ நண்பருடனோ உறவுகளுடனோ வாக்குவாதம் செய்யாதீர்கள். மற்றும் தங்களால் முடிந்தால் தாங்கள் செய்யும் அல்லது மேற்கொள்ளும் பயணத்தை தவிர்ப்பது இன்றைய நாளில் மிகவும் நலமாக இருக்கும் உங்களுக்கு. ஆகவே புதனின் இந்த இயக்கம் உங்களது தகவல் தொடர்புகளையும் எதிர்மறையாக பாதிக்கிறது. எனவே தகவல் தொடர்பு சரியாக பெற்று உங்கள் உறவுகளுடனும் நண்பர்களுடனும் பேசுவதற்கு முன்வாருங்கள். இல்லையேல் அமைதியாக கடந்து செல்லுங்கள். யாவும் நலமாகும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.